மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். இப்போது குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. கழக இளைஞரணி செயலாளர் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். அடுத்ததாக அடுத்ததாக புதிய ஆட்டோக்களை திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் சிறப்பாக வழங்கப்பட்டு வருகின்றன. கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கொடியசைத்து புதிய ஆட்டோக்களை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் செம்மொழி நாளை முன்னிட்டு ஒவ்வொரு நாளும் சிறப்பிக்கும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இப்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று புதிய ஆட்டோக்களை கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு நம்முடைய கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பயனாளிகளுக்கு புதிய ஆட்டோக்களை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் கழக மகளிருக்கு இரு சக்கர வாகனத்தையும் இன்றைக்கு வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு இடங்களுக்கு செல்ல வசதியாக இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட ஸ்கூல் செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். ஆட்டோக்கள் வரிசையாக அணிவகுத்து செல்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய பயனாளிகளுக்கு புதிய ஆட்டோக்களை சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் இன்றைக்கு கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். புதிய பயனாளிகள் அனைவருக்கும் ஆட்டோவிற்கான வாகன சான்றும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் அவர்களுக்கு அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அத்தனை துறைகளிலும் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கான திட்டங்களை கோட்டையிலிருந்து குடிசை வரை, கடைக்கோடி பகுதி வரை திட்டங்களை மிக சிறப்பாக மக்களுக்கு எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் புதிய ஆட்டோக்களுக்கான வாகன சான்றையும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநருக்கும் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக இந்த ஆட்டோக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய ஆட்டோக்கள் அனைத்திற்கும் வாகன சான்றும் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் கையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இவர்கள் மட்டுமல்ல, பல தரப்பினருக்கும் நலத்திட்டார்கள். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய தமிழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போது கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இருசக்கர வாகனங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பதினெட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட மோட்டார் வாகனத்தை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக சிறப்பான பிரதிநிதித்துவம் தமிழ்நாடு அரசால் மட்டுமே சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
அம்மா இரு இருங்க, அங்கே இருங்க. அவங்கவுங்க வண்டி வண்டியே இருங்க, யாரும் வராதீங்க அங்கே.
மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்தல் முயற்கோமே என்று பாடி பெண்ணுரிமையின் அவசியம் உணர்த்தினார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். காலத்தின் மாற்றத்தால் தங்களை சூழ்ந்த தடைகள் பலவற்றை தகர்த்தெறிந்து தனித்துணிவுடன் கடந்து விலகி ஆண்களுக்கு எல்லா துறைகளிலும் ஆண்களை மிஞ்சியும் சாதனை படைத்து வருகின்றனர் பெண்கள். உலக நாடுகள் பலவற்றுக்கும் நம் அன்னை திருநாட்டின் வரலாற்றிலும் நாடுகளின் ஜனாதிபதிகளாக அதிபர்கள் புதிய ஆட்டோக்களுக்கான வாகன சான்றையும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநருக்கும் ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக இந்த ஆட்டோக்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த புதிய ஆட்டோக்கள் அனைத்திற்கும் வாகன சான்றும் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்கள் கையிலேயே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இவர்கள் மட்டுமல்ல, பல தரப்பினருக்கும் நலத்திட்டார்கள். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய தமிழ் மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போது கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இருசக்கர வாகனங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பதிமூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட மோட்டார் வாகனத்தை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழ்நாட்டில் பல்வேறு சிறப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக சிறப்பான பிரதிநிதித்துவம் தமிழ்நாடு அரசால் மட்டுமே சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
அம்மா இருங்க இருங்க, அங்கே இருங்க. அவங்கவுங்க வண்டி வண்டியே இருங்க, யாரும் வராதீங்க அங்கே.
மட்டும் பேசும் திருநாட்டின் மண்ணடிமை தீர்தல் முயற்போமே என்று பாடி பெண்ணுரிமையின் அவசியம் உணர்த்தினார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். காலத்தின் மாற்றத்தால் தங்களை சூழ்ந்த தடைகள் பலவற்றை தகர்த்தெறிந்து தனித்துணிவுடன் களத்தில் இறங்கி ஆண்களுக்கு நிகராய் எல்லா துறைகளிலும் ஆண்களை மிஞ்சியும் சாதனை படைத்து வருகின்றனர் பெண்கள். உலக நாடுகள் பலவற்றுக்கும் நம் அன்னை திருநாட்டின் வரலாற்றிலும் நாடுகளின் ஜனாதிபதிகளாக அதிபர்கள் பல்வேறு சிறப்பான திட்டங்கள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன. இப்போது.
வாழ்க வாழ்க வாழ்கவே. உழைக்கும் மக்கள் தேவை அறிந்து உதவி செய்யும் துணை முதல்வர். வாழ்க வாழ்க வாழ்கவே. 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 மாண்புமிகு துணை முதல்வர். வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
ஓட்டும் பெண்களே, ஆட்டோ ஓட்டும் பெண்களே, தேவை தீர்க்கும் துணை முதல்வர், தேவை தீர்க்கும் துணை முதல்வர். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆட்டோ ஓட்டும் தொழிலாளிகளுக்கு, ஆட்டோ ஓட்டும் தொழிலாளிகளுக்கு.